மழை வேண்டி லளிகம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீபதி அங்காள பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் மகளிர் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே லளிகம் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீபதி அங்காள பரமேஸ்வரி கோவில். இக்கோவில் திருவிழா இன்று காலை பொங்கல் கூடை அழைப்பு மற்றும் உற்சவர் புறப்பாடு நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் திரளான பக்தர்கள் அம்மனுக்கு பொங்கலிட்டு வழிபடும் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார சேவை மற்றும் மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடந்தது. இதில் முப்பத்தி நான்கு கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு அங்காள பரமேஸ்வரி மூலவர் திருக்கோவில் வளாகத்தில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டி திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை விநாயகர், சிவன், முருகன் உள்ளிட்ட தெய்வ மந்திரங்கள் முழங்க வெகு விமரிசையாக நடந்தது. நாளை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலிலிருந்து பால் குடம் ஊர்வலம் நிகழ்ச்சி மற்றும் பரமேஸ்வரி தாயார் உற்சவர் மூர்த்திக்கு பால் அபிஷேகமும் நடக்கவிருக்கிறது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நிகழ்ச்சியும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. பின்னர் கும்ப பூஜையும் சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி மற்றும் அம்மனுக்கு புடவை படைத்தல் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
ஓம் அறிவா ஓம் அணுவே போற்றிவோம். ஓம் அணுமுதே போற்றிவோம். ஓம் ஆண்டவா போற்றிவோம். ஓம் ஆலவாயா ஆரூரா போற்றிவோம். ஓம் இறைவா போற்றிவோம். ஓம் இளம்பா போற்றிவோம். ஓம் இன்பா போற்றிவோம். ஓம் ஈசா போற்றிவோம். ஓம் உடையாய் போற்றிவோம். ஓம் உணர்வே போற்றிவோம். ஓம் உயிரே போற்றிவோம். ஓம் ஊழியே போற்றிவோம். ஓம் எண்ணே போற்றிவோம். ஓம் எழுத்தே போற்றிவோம். ஓம் எண்குணா போற்றிவோம். ஓம் எழிலா போற்றிவோம். ஓம் எளியா போற்றிவோம். ஓம் ஏகா போற்றியா போற்றிவோம். ஓம் குறியே போற்றிவோம். ஓம் குருவே போற்றிவோம். ஓம் குணமே போற்றிவோம். ஓம் சடையா போற்றிவோம். ஓம் சதுரா போற்றிவோம். ஓம் சிவனே போற்றிவோம். ஓம் சிரமே போற்றிவோம். ஓம் சித்தா போற்றிவோம். ஓம் சீரா போற்றிவோம்.
ஓம் ஓம் சுந்தரா போற்றிவோம். ஓம் செல்வா ஓம் செங்கனா போற்றிவோம். ஓம் ஓம் ஞாயிறே போற்றிவோம். ஓம் ஞான ஓம் தமிழே போற்றிவோம். ஓம் தத் ஓம் தலைவா போற்றிவோம். ஓம் ஓம் தாயே ஓம் துணையே போற்றிவோம். ஓம் தெளிவே போற்றிவோம். பூர்ணா போற்றிவோம். ஓம் நான் மறையா போற்றிவோம். ஓம் நெறியே போற்றிவோம். ஓம் இசையே போற்றிவோம் போற்றிவோம். ஓம் புராண ஓம் புராணா போற்றிவோம். ஓம் பெரியாய் போற்றிவோம். ஓம் பொருளே போற்றிவோம். ஓம் பொங்கரவா போற்றிவோம். ஓம் மணியே போற்றிவோம். ஓம் மதிசூடியே போற்றிவோம். ஓம் மலையே போற்றிவோம். ஓம் மருந்தே போற்றிவோம். ஓம் மஞ்சா போற்றிவோம். ஓம் மணாலா போற்றிவோம். ஓம் இளையாய் போற்றிவோம். ஓம் உலகே போற்றிவோம்.